ஒரு கோடி ரூபாய் காசு கிடைத்தது, அந்த காசை எல்லாம் ஏழை சனங்களுக்கே கொடுத்து விட்டேன் என்று.
ஒரு கோடி ரூபாய் காசு கிடைத்தது, அந்த காசை எல்லாம் ஏழை ஜனங்களுக்கு கொடுத்து விட்டேன் என்று.
என் தம்பி சீமான் அவர்கள் சொன்னது போல அவன் இல்லாத காடு காடாக இல்லை, பொட்டல் காடாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கிற போதுதான் நான் சொன்னது உங்களுக்கு நினைவு வரும்.
என் தம்பி சீமான் அவர்கள் சொன்னது போல அவன் இல்லாத காடு காடாக இல்லை, பொட்டல் காடாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கிற போதுதான் நான் சொன்னது உங்களுக்கு நினைவு வரும்.
உண்மையிலேயே வீரப்பன் வனக்காவலன் என்பது
உண்மையிலேயே வீரப்பன் வனக்காவலன் என்பது
அவரே சொன்னதுதான்.
அவரே சொன்னதுதான்.
அவர் உயிரோடு இருக்கும் வரை ஆறாயிரம் சதுர கிலோமீட்டரில் ஒரு கர்நாடக காக்கை கூட பறக்கவில்லை.
அவர் உயிரோடு கூட பறக்கவில்லை.
செத்து விழுந்தார், ஒகேனக்கல் என்னது என்று எடியூரப்பா வந்து நின்று விட்டார்.
விழுந்தால் ஒகேனக்கல் என்னது என்று எடியூரப்பா வந்து நின்று விட்டார்.
ஒற்றை மகனாக நின்று மொத்த காட்டையும் இந்த நாட்டின் எல்லையையும் காத்து நின்ற மாவீரன் நம்முடைய வீரப்பன் அவர்கள்.
மொத்த காட்டையும் நம்முடைய வீரப்பன் அவர்கள்.
இந்த இந்தியர்கள் திராவிடர்களுக்கு தமிழனின் எவனவன் எழுச்சி குறியீடாக, வீரமிக்க குறியீடாக நிமிர்கிறானோ அவனை வீழ்த்தணும்.
குறியீடாக அவனை வீழ்த்தணும்.
அப்படித்தான் நமது முன்னவர்கள் ஒவ்வொருவரையும் வீழ்த்தினார்கள்.
ஒவ்வொருவரையும் வீழ்த்தினார்கள்.
அறிவு தளத்திலே அல்லது வீர களத்திலே எவன் எழுந்தாலும் அவனை பழி சுமத்தி வீழ்த்துவார்கள்.
அறிவுத்தளத்திலே இருந்தாலும் அவனை பழி சுமத்தி வீழ்த்துவார்கள்.
இப்படித்தான் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரனை பிரிவினைவாதி, பயங்கரவாதி, தீவிரவாதி என்று பழி சுமத்தி அழித்து வீழ்த்தினார்கள்.
இப்படித்தான் நம் உயிர் தலைவர் மேதகு பிரபாகரனை பிரிவினைவாதி, பயங்கரவாதி, தீவிரவாதி என்று பழி சுமத்தி அழித்து வீழ்த்தினார்.
என்னரும் தம்பி தங்கைகளே, என் அன்பான மக்களே, காந்திக்கு பகத்சிங் கூட பயங்கரவாதி தான்.
என்னரும் தம்பி தங்கைகளே, என் அன்பான மக்களே, காந்தி பகத்சிங் கூட பயங்கரவாதி தான்.
வெள்ளைக்காரனுக்கு சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங் பயங்கரவாதி.
வெள்ளைக்காரனுக்கு சுபாஷ் சந்திர போஸ் பகத்சிங் பயங்கரவாதி.
ஆனால் எங்களுக்கு மாவீரர்கள், புரட்சியாளர்கள்.
ஆனால் எங்களுக்கு மாவீரர்கள், புரட்சியாளர்கள்.
அப்படித்தான் என் இனம் சாராத இந்த ஆட்சியாளர்களுக்கு எங்கள் அவர்கள் திருடர்கள், பயங்கரவாதிகள், கொள்ளைக்காரர்கள்.
ஆட்சியாளர்களுக்கு எங்கள் அவர்கள் திருடர்கள், பயங்கரவாதிகள், கொள்ளைக்காரர்கள்.
ஆனால் எங்களுக்கு அவர்கள் மாபெரும் வீரர்கள், எங்களது இனக்காவலர்கள், வனக்காவலர்கள், எங்கள் மதிப்புமிக்க முன்னவர்கள், வழிபடத்தக்க முன்னவர்கள்,
எங்களுக்கு அவர்கள் மாபெரும் வீரர்கள், எங்களது இனக்காவலர்கள், வனக்காவலர்கள், எங்கள் மதிப்பு முன்னவர்கள், முன்னவர்கள்,
போற்றுதற்குரிய இறை மக்கள்.
இறை மக்கள்.
உலகம் ஆயிரம் சொல்லலாம் பிரபாகரன் பயங்கரவாதி என்று.
சொல்லலாம் பயங்கரவாதி என்று.
அவன் பிள்ளைகள் நாங்கள் அந்த உலகத்திற்கு உரக்கச் சொல்லுவோம், பிரபாகரன் எங்கள் தலைவன் என்று. அதை போலதான் இந்த ஆட்சியாளர்களுக்கு சொல்லுவோம் நாங்கள், வீரப்பன் எங்கள் வனக்காவலன் என்று, எங்கள் எல்லை சாமி என்று.
சொல்லுவோம் நாங்கள் வீரப்பன் எங்கள் வனக்காவலன் என்று, எங்கள் எல்லை சாமி என்று.
வாழும் போது அவனை புறந்தள்ளியது போல அவன் புதைத்த இடத்தையும் நீ புறந்தள்ளி போடலாம்.
அவன் புதைத்த இடத்தையும் நீ
ஆனால் அவன் பிள்ளைகள் கையில் இந்த நிலமும் அதிகாரமும் சிக்கும்.
அவன் பிள்ளைகள் கையில் இந்த நிலமும் அதிகாரமும் சிக்கும்.
அன்னைக்கு அவன் நினைவிடம் கோயிலாக இருந்து எல்லோராலும் போற்றப்படும்.
அன்னைக்கு அவன் நினைவிடம் கோயிலாக இருந்து எல்லோராலும் போற்றப்படும்.
வரலாற்றிலே என் அன்பு தம்பி தங்கைகளை, வரலாற்றில் தெளிவு வராத எந்த இனமும் எழுச்சி பெற முடியாது.
முடியாது.
வீழ்ந்துவிட்ட ஒரு தேசிய இனம் வரலாற்றின் வழியில் நடந்துதான் எழுச்சி பெற முடியும்.
எழுச்சி பெற முடியும்.
அந்த வரலாறு எப்போதும் வீரர்களுக்கானது.
வீரர்களுக்கானது.
உன்னுடைய குலதெய்வங்களாக இருக்கிற ஐயனார், கருப்புசாமி, சுடலை மாடன் எல்லோரையும் பார், அவன் எல்லை காத்தவனாக, ஊரை காத்தவனாக இருப்பான்.
அவன் எல்லை காத்தவனாக, ஊரை காத்தவனாக இருப்பான்.
அப்படித்தான் நம்முடைய முருகன், அப்படித்தான் நம்முடைய மாயவன்.
அப்படித்தான் நம்முடைய முருகன், அப்படித்தான் நம்முடைய மாயவன்.
அவன் இனதெய்வன், இவன் குலதெய்வம்.
அவன் இனதெய்வம், இவன் குலதெய்வம்.
இப்படி நாம் போற்றி வணங்குகிற முன்னவர்கள் எல்லாரும் வீரத்தின் குறியீடாக நின்றவர்கள்.
இப்படி எல்லாரும் வீரத்தின் குறியீடாக நின்றவர்கள்.
அப்படித்தான்
அப்படித்தான்
வீரம் என்பது என்ன? ஒருவன் நூறு பேரை சுட்டுக் கொள்வதல்ல, ஒருவன் பத்து பேரை வெட்டிக் கொள்வதல்ல, ஒருவன் தன் உயிரை கொடுத்தேனும் இன்னொரு உயிரை காப்பானே ஆனால் அதுதான் உண்மையிலே மாபெரும் வீரன், ஆகச் சிறந்த வீரம் அதுதான்.
வீரம் அதுதான்.
அப்படி நின்றவர்கள் தான் எங்கள் முன்னவர்கள்.
எங்கள் முன்னவர்கள்.
வீரப்பன் திருடன் என்றால் அவர் திருடி சேர்த்த சொத்துகள் எங்கே?
வீரப்பன் திருடன் என்றால் அவர் திருடி சேர்த்த சொத்துகள் எங்கே?
அவர் கட்டிய மாளிகைகள் எங்கே?
அவர் கட்டிய மாளிகைகள் எங்கே?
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 ஒரே ஒரு பொண்டாட்டியோட காட்டுக்குள் வாழ்ந்த ஒருவன் அவனாகத்தான் இருப்பான்.
ஒரே ஒரு காட்டுக்குள் வாழ்ந்த ஒருவன் அவனாகத்தான் இருப்பான்.
நாகப்பாவை கடத்தி அவனால் ஏன் நமிதாவை கடத்த முடியாதா?
அவனால் ஏன் கடத்த முடியாதா?
ஒரு நக்மாவை கடத்த முடியாதா?
கடத்த முடியாதா?
அவனுக்கு அது வல்ல வேலை.
என்ன வேலை?
காட்டுக்குள் வாழ்ந்தான். நாட்டை ஆள்கிற திராவிடர்கள் ஆட்சியிலே கள்ளச்சாராயம்.
சாராயம்
நீ காய்ச்சினால் கள்ளச்சாராயம், அரசே காய்ச்சினால் நல்ல சாராயம், ரெண்டும் ஒண்ணுதான்.
ரெண்டு ஒண்ணுதான்.
ரெண்ட குடிச்சாலும் சாகிறது சாகிறது தான்.
எந்த குடிச்சாலும் சாகிறது சாகிறது தான்.
எப்படிப்பட்ட நாடு! இவன் சாராயம் காய்ச்சி வித்து குடிக்க வச்சு சாகடித்தான். காட்டுக்குள் இருந்த அவன் சாராயம் காய்ச்சினானா சொல்றேன்.
சொல்ற
கட்டிய பொண்டாட்டி தவிர வேற ஒரு பெண்ணின் நிழலை தொட்டானாடா? காட்டுக்குள்ள கடத்திட்டு போய் கற்பழிச்சான் செய்திருக்கடா சொல்றாபா
செய்திருக்கடா சொல்றாபா
சொல்லு.
சொல்லு.
ஆனா நீ ஒவ்வொருத்தனும் மூணு பொண்டாட்டி நாலு பொண்டாட்டி கட்டி பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நீ தலைவன்னா இப்ப இவன் யாருடா?
ஆனா நீ ஒவ்வொருத்தரும் மூணு கொண்டாட்டி நாலு கொண்டாட்டி கட்டி பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நீ இவன் யாரு?
இவனுக்கு பேர் என்ன?
இவனுக்கு பேரு.
அப்ப இவன் தெய்வம்.
இவன் தெய்வம்.
என்னது?
என்ன போட்டார் அல்லது சுருட்டு பிடித்தார்,
வெத்தலை வாக்கு போட்டார் அல்லது பூ சுருட்டு பிடித்தார், ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லு. சாராயம் குடித்தார், ஏதாவது சொல்லு.
ஏதாவது சொல்லு, ஏதாவது சொல்லு, சாராயம் குடித்தார், ஏதாவது சொல்லு.
இல்லை. ஏன்? தமிழ் பேரினத்தின் மாண்பு.
தமிழ் பேரினத்தின் மாண்பு.
நாட்டுக்குள் வாழ்கிற மக்கள் கடைபிடிக்க வேண்டிய அறத்தையும் ஒழுக்கத்தையும் காட்டுக்குள் வாழ்ந்தவன் கடைபிடித்தார்.
வாழ்ந்தவன் கடைபிடித்தார்.
அதற்கு காரணம் அவன் முன்னவன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன்.
எங்களுடைய தலைவன் பிரபாகரன்.
எங்களுக்கு காடு ஏன் அவ்வளவு நெருக்கம்?
காடு
என் தலைவனுக்கு வன்னிக்காடு, எங்கள் முன்னவன் தமிழரசனுக்கு முந்திரிக்காடு,
தலைவனுக்கு வன்னிக்காடு, தமிழரசனுக்கு முந்திரிக்காடு,
எங்கள் அவன் வீரப்பனுக்கு
எங்கனவன் வீரப்பனுக்கு
உனக்கு தெரியும் என்ன காடு?
உனக்கு தெரியும் என்ன சந்தனக்காடு.
சந்தன காடு. எங்கோ போர்க்கள சூழல்ல இருந்த ஒரு தலைவன் வீரப்பனை நேசிச்சு எப்படியாவது தன் நாட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும்னு நினைச்சிருக்காருன்னா பாத்துக்க, பார்வை தெரியலங்கிறாங்க, ஆளை எப்படியாவது கொண்டு வந்துடணும்னு பெருமுயற்சி எடுத்தார்.
எங்கோ போர்க்கள சூழல்ல இருந்த ஒரு தலைவன் வீரப்பனை நேசிச்சு எப்படியாவது தன் நாட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும்னு நினைச்சிருக்காருன்னா பாத்துக்க, பார்வை தெரியலங்கிறாங்க, ஆளை எப்படியாவது கொண்டு வந்து பெருமுயற்சி எடுத்தார்.
அதை தன் தம்பியிடத்திலே பதிவு செய்தார்.
அதை தன் தம்பியிடத்திலே பதிவு செய்தார்.
அவரை பற்றி பேச்சு வருகிற போது நான் சந்தனக்காடு அந்த தொடரை பற்றி பேசினேன்.
அவரை பற்றி பேசுகிற போது நான் சந்தனக்காடு அந்த தொடரை பற்றி பேசினேன்.
என் தம்பி பாலமுரளிக்கெல்லாம் தெரியும்.
என் தம்பி பாலமுரளிக்கெல்லாம் தெரியும்.
நானே சான்று.
நானே நான் வந்து பேசி என்னுடைய ரத்தம் வேல்முருகனை வைத்து அதை அந்த தொடரையும் வாங்கி பெட்டிக்கு வைத்து படகில் அனுப்பி வைத்த மகன் நான்.
நான் வந்து பேசி என்னுடைய ரத்தம் வேல்முருகனை வைத்து அதை அந்த மொத்த தொடரையும் வாங்கி பெட்டிக்குள் வைத்து படகிலே அனுப்பி வைத்த மகன் நான். நேரம் கிடைத்தால் நான் பார்க்கிறேன் என்று
நேரம் கிடைத்தால் நான் பார்க்கிறேன்.
அவ்வளவு மதிப்பு வைத்திருந்தார்.
அவ்வளவு மதிப்பு வைத்திருந்தார்.
என்னிடத்தில் சொல்லுகிறார், நம்ம நம்ம இனத்துல அந்த நிலத்துல அங்க உங்க நாட்டுல ஒரு வீரர், ஒரே ஒரு வீரர், அவரை பாதுகாக்காம இப்படி அநியாயமா கொன்னுட்டீங்களேங்கிறப்ப, அவரை பாதுகாக்காம கொன்னுட்டீங்களே.
என்னிடத்தில் சொல்லுகிறார், நம்ம இனத்துல இந்த நிலத்துல அங்க உங்க நாட்டுல ஒரு வீரர், ஒரே ஒரு வீரர், அவரை பாதுகாக்காம கொண்டுட்டீங்களேங்கிற, அவரை பாதுகாக்காம கொண்டுட்டீங்களே.
தலைவன் சொல்லுகிறான், தமிழீழ மண்ணில் இருப்பவர்களை விட சிறந்த வீரர்கள் தாயக தமிழகத்தில் உருவானார்கள்.
தலைவன் சொல்லுகிறான், வீரர்கள் தாயக தமிழகம்
நாங்கள் போர்க்களத்தில் நிற்கிறோம். எதிரிகளின் துப்பாக்கி தோட்டா பீரங்கி குண்டுகள் பட்டால் உடனே மாண்டு விழுவோம். எதிரிகளிடம் சிக்கினால் கழுத்திலே தொங்குகிற விஷக்குப்பியை கடித்து சாவோம். அடுத்த நொடியில் மரணிப்போம். ஆனால் அங்கே நம்ம உயிர் தமிழ் மொழி செத்துவிடக் கூடாது என்று உடலிலே நெருப்பை கொட்டி வெந்து சிறுக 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 துடித்து செத்த வீரம் தமிழ்நாட்டு மறவனுக்குத்தான் உண்டு. ஈழப்படுகொலையை தடுக்க தம்பி முத்துக்குமார், காவிரி நதிநீர் உரிமைக்காக தம்பி விக்னேஷ், மூன்று அண்ணன்மார் உயிரை காக்க தம்பி தங்கை செங்கொடி. என் உயிர் தமிழ் மொழி செத்து விடுமோ? என் உயிரினும் மேலானது எனது மொழி. நான் சாகலாம், என் தாய்மொழி தமிழ் செத்துவிடக்கூடாது என்று செத்தவன் இந்த மண்ணில் மறவன். அதைத்தான் தலைவர் சொல்கிறார். அப்படிப்பட்ட வீரத்தை வார்த்து வளர்த்து எடுக்காமல் வெறும் வாக்காளர்களாக மாற்றி விட்டீர்கள். மாற்றியவன் நான் அல்ல, இந்த திராவிட திருவாளர்கள். பகுத்தறிவு, முற்போக்கு, சீர்திருத்தம், சகோதரத்துவம், சமூக நீதி எல்லாம் பேசிவிட்டு சாதி, மதம், சாராயம், திரைப்போதை நாலு போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு முதலாக பதறாக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி, கேடுகட்ட இவர்களின் ஆட்சி.
சாராயம் குடித்து செத்தவனுக்கு காசு கொடுக்குது, ஓடுது. அவன் பிள்ளையை நான் படிக்க வைப்பேங்குது, அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது, பத்து பத்து லட்சத்தை எடுத்து கொடுக்குது. எல்லா பையனும் போய் பார்க்கிறான். சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்ததை, நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கொடுக்குது. முப்பத்தி நாலு லட்சம். ஒரு இழிவிலிருந்து விளவு விளைநிலத்தில வேளாண்மை நிலத்திலே உழைத்துக் கொண்டிருந்த நம் அக்காவும் தங்கையும் செத்து போன அஞ்சு பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாதி இல்லை இந்த நாய் பய நாட்டுல.